தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மிக முக்கிய செய்தியை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் கட்டாயமாக முழுமையாக கேட்க வேண்டும். சில விஷயங்கள் ஆழமாக யோசித்து அழுது கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நேரங்களும் இந்த கண்ணீரும் வேதனையும் என்னுடைய தங்கப்பிள்ளையின் உடம்பில் அதிகரித்து விட்டது. அதுவும் எப்படி? பொய்யான மனிதர்களை சந்தித்து, பொய்யான வாக்குறுதிகளை நம்பி, பொய்யான விஷயத்தை ஒவ்வொரு நாட்களும் உண்மையாக நம்பி, ஆனால் இப்படி நிர்கதியாக நிற்க வைப்பார்கள் என்று என் தங்கப்பிள்ளை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அதனால் என்னுடைய தங்கப்பிள்ளையின் மனதுக்குள் மிகப்பெரிய காயங்கள் அதிகமாகவே ஏற்பட்டு விட்டது. ஒவ்வொரு நாட்களும் இந்த துரோகத்தின் வலியானது அந்த சுமைகளை தாங்க முடியாமல் என் தங்கப்பிள்ளை தைரியத்தை இழந்து மரண வலியை சுமந்து கொண்டிருக்கிறது. மாற்றம் வரும் வரும் என்று என் தங்கப்பிள்ளை ஏமாற்றத்தை மட்டுமே சில நாட்களாக சந்தித்து கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாட்களும் எது எடுத்தாலும் வீழ்ச்சி, எது எடுத்தாலும் நஷ்டம், எது எடுத்தாலும் சோதனை வேதனை என என் தங்கப்பிள்ளை சில நாட்களாகவே இதைதான் சந்திக்கிறதே தவிர மற்ற நல்ல விஷயங்கள் சந்திக்கவில்லை. ஒரு சில சூழ்ச்சிக்காரர்கள் இதை அப்படியே பயன்படுத்தி கொண்டு என் தங்க பிள்ளைக்கு அது செய்கிறேன், இது செய்கிறேன், இத்தனை செய்கிறேன் என்று என் தங்க பிள்ளையை ஒவ்வொரு நாட்களும் ஏமாற்றி இப்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பறித்து கொண்டு, நீ என்ன செய்து விட்டாய், நீ எல்லாம் எனக்கு தேவை கிடையாது, ஒவ்வொரு நேரமும் நீ என்ன எனக்காக செய்தாய், இது எல்லாம் நடக்காது, இது எல்லாம் கிடைக்காது, இதையெல்லாம் என்னால் செய்ய முடியாது என்று அலட்சியமாகவும் துச்சமாகவும் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு சில உறவுகள் இப்படி செய்து விட்டார்கள். இதையெல்லாம் என் தங்கப்பிள்ளை பார்த்து, இன்னும் நான் ஏன் வாழ வேண்டும், ஏன் நான் இப்படியெல்லாம் எனக்கு நடக்கிறது, உண்மையாக இருந்தாலும் உண்மையாக பேசினாலும் உண்மையாக பழகினாலும் இப்பேற்பட்ட கஷ்டத்தை மட்டுமே நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன் என்று என் தங்க பிள்ளை மனதுக்குள் குமுறி கொண்டிருக்கிறது. என்ன என் தங்க பிள்ளையே, இந்த விஷயத்தை தானே யோசித்து அழுது கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உன் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக சொல்லி இருந்தேன். ஏனென்றால் தாயே, என் மனதில் இருக்கக்கூடிய வேதனை உங்களுக்கு புரியவில்லை, என் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டம் உங்களுக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு நாட்களும் வேதனையும் சோதனையும் நான் மட்டுமே அனுபவிக்கிறேன். உங்களுக்கு புரிந்திருந்தால் என் வேண்டுதலை நடத்தி கொடுத்திருப்பீர்களே அப்படி என்று என் தங்க பிள்ளை என் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் புரியவில்லை என்று என் தங்கப்பிள்ளை சொல்லும் பொழுதுதான் கஷ்டமாக இருக்கிறது. அதனால்தான் உன் மனதில் இருக்கக்கூடிய அந்த வேதனையான செய்தியை இப்பொழுது உனக்காக சொல்லினேன். ஆனால் இதுவும் உனக்காக தான் சொல்லினேன் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் எடுத்த எடுப்பில் என் மண் வேதனை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசை யாருக்கும் தெரியவில்லை. நான் எப்பேற்பட்ட துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கிறேன், மனிதர்களும் புரிந்து கொள்ளவில்லை, என் வரம் தரும் வாராகி தாயும் புரிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை என்று நீ சொல்லியதால் தான் இப்பொழுது அதை உனக்கு தெரியப்படுத்தினேன். புரிகிறதா என் தங்க பிள்ளையே? இப்பொழுது என்ன நடக்க வேண்டும் என்று சொல்ல போகிறேன், கவனமாக கேள். ஏனென்றால் இந்த விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இதை தெரிந்து கொள்ள ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்துவிட்டு மேலும் என் அருள்வாக்கை கேட்க தொடங்கு. ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் சிந்தனை தடுமாறுகிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் அப்பட்டமாக அவர்கள் பொய் உரைக்கிறார்கள், அவர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள். தங்கப்பிள்ளையே, அவரை நம்பாதே என்று உனக்கு பலமுறை நான் உனக்காக சுட்டி காட்டி கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? இது எனக்கு நடக்கும், இது முழுமையாக நம்பிக்கை உள்ளது, இவர்கள்தான் என்னை முழுமையாக ஆட்சி செய்கிறார்கள், இவரே என் வாழ்க்கையில் நிரந்தரமானவர்கள் என்று அவர்கள் பொய்யாக உரைக்கிறார்கள் என்று சொல்லினாலும் அவர்களை அப்பட்டமாக நம்புகிறாய். அதனால்தான் இந்த கஷ்ட காலமானது உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ளது. புரிகிறதா? நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், எதிரி யார், சூழ்ச்சி செய்பவர்கள் யார், செய்வினை செய்பவர்கள் யார் என்று ஒவ்வொரு நாட்களும் இந்த கஷ்டமான காலங்களில் மட்டுமே நீ தெரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் இந்த கஷ்டமான காலங்களில் என் தங்க பிள்ளைக்கு நான் உதவி செய்ய வரவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும் என்று நீ கேட்ட பிறகுதான் என் தங்கப்பிள்ளை இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால்தான் இந்த சிறு கஷ்டகாலம் உனக்கு ஏற்பட்டது. ஆனால் என் தங்க பிள்ளையே, இனிமேல் அந்த கஷ்டகாலம் முடிவடையக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் இந்த பதிவை முழுவதுமாக கேள் தங்கப்பிள்ளையே, புரியும் என்று உனக்கு ஆரம்ப கட்டத்திலே சொல்லி இந்த அருள்வாக்கை நான் உனக்காக தொடங்கினேன். இப்பொழுது புரிகிறதா? நான் சொல்வதில் ஒரு சிறு காரணம் மட்டுமல்ல, பலாயிரம் லட்சக்கணக்கான காரணங்களும் அடங்கி உள்ளது என்பதை என்றுமே மறந்து விடாதே. ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்காக கொடுக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் என்னுடைய தங்க பிள்ளைக்கு அது எப்பொழுதுமே நன்மையாகத்தான் சேரும் என்பதில் இந்த விஷயமும் அடக்கமாகும். ஏனென்றால் சற்று ஒரு சில நபர்கள் உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லினால் நம்பிவிடக்கூடாது. நயவஞ்சகக்காரர்கள் ஒவ்வொரு நேரமும் இப்படிதான் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இதையெல்லாம் நீ முழுமையாக அதை செய்து விடுவேன், உதவி செய்து விடுவேன் என்று சொல்லினால், அப்பட்டமாக நம்பினால் நிச்சயமாக நம்பக்கூடாது.
மாற்றம் வரும் என்று உன்னை நீ நம்ப வேண்டும். ஆனால் மாற்றம் வேறொருவரால் வரும் என்று நீ நம்பினால் ஏமாற்றம்தான் வருமே தவிர மாற்றம் வராது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் மாற்றம், மகிழ்ச்சிகள், செல்வங்கள், செழிப்புகள் வரும். ஆனால் என்னை முழுமையாக நம்ப வேண்டும். நான் உனக்கு உதவி செய்ய வருவேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். அப்பொழுது என்னை நீ வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்கையில் நீ என்ன கேட்டாலும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் செய்வனையாக பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது சொத்து தகராறாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என் தங்க பிள்ளைக்கு எண்ணி பன்னெண்டு நாட்களில் நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன். அதற்காக என் தங்க பிள்ளை என்ன செய்ய வேண்டும்? கடுமையாக விரதம் இருக்க வேண்டுமா? கிடையாது. அதே போல் மிகப்பெரிய விஷயம் பூஜை புனஸ்காரம் எனக்கு செய்ய வேண்டுமா? நிச்சயமாக கிடையாது. என்னை தேடி வர வேண்டும். எப்படி வர வேண்டும்? பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு பச்சை நிற துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு இந்த வரம் தரும் வாராகி தாயின் ஆலயத்தில் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஓதி அந்த சூலத்தில் கட்டிய பிறகு பிறகு இந்த வரம் தரும் வாராகி நாணயத்தை வாங்கி உன் இல்லத்தில் பன்னெண்டு நாட்கள் நான் சொல்லும் முறையில் நீ வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுது செல்வத்தடை, பண வரவு அல்லது உன்னுடைய ஊதியம் வரவில்லை என்றாலும், உன்னுடைய பூர்வீக சொத்து தடை ஏற்படுகிறது என்றாலும், அல்லது உன் உழைப்பு வீணாக போகிறது, பல தடைகள் ஏற்படுகிறது என்றாலும், அனைத்திலும் இருந்து பன்னெண்டு நாட்கள் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி எண்ணி பன்னெண்டு நாட்களில் நீ கேட்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் என் தங்க பிள்ளைக்கு பன்னெண்டு நாட்களில் வேண்டுதல் நடத்தி கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. ஆனால் என் தங்க பிள்ளையே, ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள். ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்காக உதவி செய்ய தயாராகிவிட்டேன். நீ பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு நான் சொல்லும் முறையில் ஒரு ரூபா நாணயத்தை பச்சை நிற துணியில் முடிப்போட்டு வந்து வரம் தரும் வாராகி ஆலயத்தின் என் சூலத்தில் கட்டிய பிறகு உன் வேண்டுதலை சொல். இந்த நாணயத்தை உன்னுடைய கையோடு கூட்டி செல். நிச்சயமாக எண்ணி பன்னெண்டு நாட்கள் உன் வேண்டுதல் நடக்கும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. அதை நம்புகிறேன், இதை நம்புகிறேன் என்பதை விட்டுவிட்டு என்னை முழுமையாக நம்பு. எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கும் என் தங்க பிள்ளையே.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும், நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். எங்கிருந்து வரீங்க?
இங்கே வையாவூர் மேம்.
வையாவூர். உங்க பேரு?
மனோஜ் மேம்.
மனோஜா. அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு மூணு நாளே ராயல் என்ஃபீல்டு கம்பெனியில் ஜாப் கிடச்சிது.
என்ன என்ன company?
Royal Enfield Oragadam ma'am.
Royal Enfield, Oragadam. எப்படி அந்த வேலை வந்து நீங்க நினைச்சு பாத்தீங்களா? அம்பாள் கொடுத்தோம்.
இல்லை ma'am, I couldn't expect ma'am. நான் அதை எதிர்பார்க்கல.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அம்பாள் மூணு நாளே வாங்கி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஹாப்பியாக தான் மேம் இருக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கா? அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா அம்பாள் தான் வாங்கி கொடுத்தாங்க, நன்றி சொல்லுங்க.
அந்த வாரம் சொல்லிட்டேன் மேம்.
சொல்லிட்டீங்களா? மூணு நாள்ல ஒரு வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. அந்த நாணயம் வாங்கி ஒரு மூணு நாள்ல இவ்வளோ பெரிய மிராக்கள் நீங்க நினைச்சு பார்க்காத வேலையை கொடுத்துருக்காங்கன்ற பொழுது அவங்க தான் அந்த நன்றி சொல்லணும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த.